بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, தொழுகையை பொறுத்தவரையில் இமாமை பின்துயர்ந்து ஒவ்வொரு மஅமூமும் இமாமுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளையும் நன்கு அவதானித்து இமாமை பின்பற்றுவது கட்டாயமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இஸ்லாத்திலே அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் மனிதன் என்கிற அடிப்படையில் செய்கின்ற பாவங்களை மன்னிப்பதற்கென்று பல சந்தர்ப்பங்களை தந்திருக்கிறான். அந்த சந்தர்ப்பங்களில் ஒன்றை இந்த அமர்விலே நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது இமாமோடு நாம் தொழுகையில் ஈடுபடுகிற நேரம், இமாம் சப்தமாக தொழுகையில் ஓதக்கூடிய சந்தர்ப்பங்களில் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்துவிட்டு கடைசியில் ஆமீன் சொல்கிற போது இமாமை பின்துயர்ந்து எப்படி நாம் ஆமீன் சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொல்கிறார்கள், இதா அம்மனல் இமாமு ஃபஅம்மினு, இமாம் ஆமீன் சொன்னால் அதை பின்துயர்ந்து நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். இந்த ஆமீன் சொல்கிற விடயத்திலே அதிகமாக அவதானிக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகின்ற போது வலத்தாலீன் என்று முடிப்பதற்கு முன்னால் மாமூம்களில் ஒரு சிலர் ஆமீன் சொல்ல ஆரம்பிப்பதை பார்க்கிறோம். இமாமை பின்துயர்ந்து ஒரு அடியான், மாமூமாக இருக்கிற ஒரு அடியான் ஆமீன் சொல்கிற போது அதன் மூலமாக அவன் அடைந்து கொள்கிற சிறப்பு என்ன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, இமாம் ஆமீன் சொல்லிவிட்டால் ஃபஅம்மினு, அதை தொடர்ந்து நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். இமாம் ஆமீன் சொல்லிவிட்டால் நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். ஏனென்றால் ஃபஇன்னஹு மன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஏனென்றால் இமாம் ஆமீன் சொல்கிற நேரம், இமாம் ஆமீன் சொல்ல ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாம் ஆமீன் சொல்வது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது. இமாம் எப்போது ஆமீன் சொல்கிறாரோ அதை தொடர்ந்து நாம் ஆமீன் சொல்ல வேண்டும். அவ்வாறு ஆமீன் சொல்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. இமாமை துயர்ந்து வானவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். எனவே வானவர்கள் சொல்கிற ஆமீனோடு சேர்ந்து யாருடைய ஆமீன் ஒத்துப்போகிறதோ, நேர்படுகிறதோ, ஒன்றாக அமைந்து விடுகிறதோ அவருடைய முன் சென்ற முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, தொழுகையில் இமாம் தக்பீர் சொல்லிவிட்டால் அதை தொடர்ந்து நாம் தக்பீர் சொல்ல வேண்டும். இமாம் அல்லாஹு அக்பர் என்று ருக்குவுக்கு செல்கிற போது இமாமை தொடர்ந்து நாம் ருக்குவுக்கு செல்ல வேண்டும். சுஜூதிலிருந்து எழும்புகிற போது இமாமுக்கு அடுத்ததாக நாம் எழும்ப வேண்டும். இமாம் எழும்புவதற்கு முன்னால் அல்லது இமாம் தக்பீர் சொல்வதற்கு முன்னால் நாம் இமாமை முந்திக் கொண்டு தக்பீர் சொல்கிற போது அது இமாமுக்கு முரண்பட்ட ஒரு அம்சமாக, இமாமுக்கு மாறு செய்த ஒரு விடயமாக அது பார்க்கப்படும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்ததற்கு பிறகு ஆமீன் சொல்கிற போது இமாம் ஆமீன் சொல்ல நாம் கேட் கேட்டுவிட்டால், இமாம் ஆமீன் சொல்கிற சத்தத்தை நாம் கேட்டுவிட்டால் அப்போது நாம் ஆமீன் சொல்கிற நேரம், அந்த நேரத்தில் வானவர்களும் ஆமீன் சொல்கிறார்கள். வானவர்களுடைய ஆமீனோடு நம்முடைய ஆமீன் ஒத்துப்போகிற போது அல்லாஹு தாலா நம்முடைய முன் செய்த பாவங்களை மன்னிக்கிறான். எனவே இந்த சிறப்பை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஆமீன் சொல்கிற நேரம் நானும் நீங்களும் அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். தொழுகையில் இமாமை முந்தி விடாமல் இமாமை தொடர்ந்து ஒவ்வொரு செயற்பாடுகளையும் அமைத்துக் கொள்வதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்துள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.